ஹாய் மக்களே, ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காவை கழுவி நல்லா தொடச்சிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நேரம் மாங்காய் வச்சு விளையாடிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கட்டிங் சைஸ் துண்டுகளை வந்து பெருசாகவோ சிறுசாவோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு பெரிய துண்டுகளாக இருக்கணும், ஏன்னா வெயிலில் நம்ம காய வைக்க போகிறோம். இது மொத்த ப்ராசஸுமே வெயிலில் காய வச்சு மட்டுமே பண்ணக்கூடிய ட்ரெடிஷ்னல் மெத்தட். இதில் எந்த கெமிக்கலோ மா மாங்காய் ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வ் பண்ணுறது மெத்தட் எல்லாமே இயற்கை முறையிலே செஞ்சுருக்கோங்க. கெமிக்கல் கிடையாது. இது வந்து பழைய காலத்து பாட்டி முறை ஊறுகாய், கொஞ்சம் மெனக்கடல் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். செஞ்சால் தான் மாங்காய் ஊறுகாய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நாலு கிலோ மாங்காய்க்கு இரநூறு கிராம் உப்பு போட்டு இப்படி நல்லா குலுக்கி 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 எடுத்து வச்சுட்டேன். மூணு நாள் இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் சாயந்தரம் எடுத்து எடுத்து குலுக்கி விட்டால் உப்பு நல்லா போய் மாங்காய்க்குள்ளே ஊறிடும். மாங்காவோட கலர் மாறிடுச்சா? இப்போ வெயிலில் காய வைக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. ஸோ வெயில்லையும் இதே மாதிரி மூணு நாள் தொடர்ந்து காய வச்சு எடுத்துடணும். ஒவ்வொரு ப்ராசஸுமே இதில் மூணு மூணு நாள் தான். ஒவ்வொரு நாளுமே இதே மாதிரி காலையில் போட்டு வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு சாயந்தரமாக ஒரு நாலு மணிக்கு எடுத்துருங்க. எடுத்துட்டு மூணு நாள் கழித்து பார்த்தா மாங்காய் இப்படி காஞ்சிருக்கும். இந்த காஞ்ச மாங்காவை தாளிக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. இப்போது நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்து கொஞ்சம் த எண்ணெய் நிறையா தான் ஊற்றணும். அப்போ தான் மாங்காய் டேஸ்ட்டாக மாங்காய் ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடுகு போட்டு பொரிய விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இந்த காஞ்ச மாங்காயில் ஒரு அரை லிட்டர் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ இந்த ப்ராசஸ் ஊறிக்கிட்டு இருக்கும்போது போய் எண்ணெயில் கடுகு தாளிக்கணும். தாளித்து ஆஃப் பண்ணி வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராசஸை முடிச்சுட்டு வெந்தயம் ஜீரகம், அதாவது ஒரு இருபது கிராம் வெந்தயம் முப்பது கிராம் ஜீரகம் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுட்டு மிளகா மிளகாக்கு மட்டும் உங்கள் காரத்துக்கே விட்டுறேன் நான். எனக்கு தேவையான அளவு நான் காரம் போட்டேன். இப்போ நாலு கிலோ வாங்கினா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இரநூறு கிராம் மிளகான்னு வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவை எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி நான் இந்த ஊறிக்கிட்டு இருக்க மாங்காய் வத்தலில் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதோட வெந்தயமும் ஜீரகமும் பொடி பண்ணி மறுபடியும் அதுலேயும் அதையும் சேர்த்துக்கு எல்லாத்தையும் கிளறிடுறேன். கிளறிட்டு ஏற்கனவே கடுகு தாளித்து வச்சுருக்கிற எண்ணெயை ஆறுனதுக்கப்புறம் இதில் எடுத்து ஊற்றி நல்லா கிளறிடணும். ஃபுல்லாக ப்ராசஸ் கம்ப்ளீட்டடுங்க. திரும்பவும் இதை மூணு நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். அவ்வளோதாங்க, பாட்டி காலத்து மாங்காய் ஊறுகாய் செம்மையாக ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். பழைய சோறுக்கு கூழுக்கெலாம் செம்ம காம்பினேஷன். அந்த பழைய ட்ரெடிஷ்னல் மெத்தட் அந்த ஃப்ளேவர் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதே போன்ற நல்ல நல்ல வீடியோக்களுக்கு என் சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவாக உங்களுக்கு வரும். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஊறுகாவோட கலர் பார்த்தீங்களா, எவ்வளோ ரெட்டிஷாக செம்மையாக இருக்கும். ஸோ வெயிலில் காய வைக்க மறந்துடாதீங்க.